ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் அடுத்து யூரோப்பில் நெக்ஸ்ட் ரேசிங்க்கு ரெடி ஆகிட்டாரு. அந்த ட்ராக்கை எல்லாம் பயங்கரமாக சுற்றி பார்த்துட்டு செம்மையாக ரெடியாக இருக்காரு. சீக்கிரமே இந்த ரேஸ்லையும் வின் பண்ணி அகைன் நம்மளுக்கு ஒரு அவார்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் இந்த மந்தோட நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் பயணம் முடிவடைகிறது. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான அப்டேட்டை கொடுக்க போறாங்க. அண்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு நம்ம தல அஜித் சார் ரெடி ஆக போறாரு. இப்போ ஃபுல் ஹேரை க்ளீன் பண்ணதுக்கு காரணமே நெக்ஸ்ட் செம்மையான கெட்டப் போடுறதுக்காக தான். ஸோ ஹேர் ஸ்டைலே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போது அண்ட் அகைன் ஆதிக் ரவிச்சந்திரன் சம்பவம் தான் அப்படின்ற மாதிரி நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஓஎஸ்டியை ரிலீஸ் பண்ண போறதா அஃபிஷியலாக ஜிவி பிரகாஷே சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த ஓஎஸ்டிக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இப்போ ஓஜி சம்பவம் அப்படின்னு நம்ம ஜிவி பிரகாஷ் நடத்தின லைவ் கன்சர்ட்ல கூட ஓஜி சம்பவத்தை பாடி வேற லெவல் சம்பவம் பண்ணியிருந்தாங்க. அங்க இருந்த ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அந்த ஓஜி சம்பவத்தை செம்மையா பாடிட்டு இருந்தாங்க. அண்ட் எப்படின்னு நம்ம குட் பேட் அக்லி படத்தை இப்போ வரைக்கும் செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். And next A K sixty four அப்டேட்டுக்கு தான் வேற லெவல் வெயிட்டிங்ல இருக்காங்க. டே பை டே நம்ம தல அஜித் சாரோட ரேசிங் பிக்சர் பயங்கரமா ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ரேசிங்ல வேற லெவலான ஆர்வம் வச்சிருந்த நம்ம தல அஜித் சார் இப்போ அதுக்கான நேரத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோர் எந்த மாதிரி படமா உருவாக போகுது? ஆதிக் ரவிச்சந்திரன் சம்பவமா இருந்தா அகைன் ஃபேன் பாய் சம்பவமா உருவாகுமா, இல்ல செம்மையான ஸ்டோரி ஸ்கிரிப்ட் கண்டென்ட்லாம் எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி எடுப்பாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்தோட ஓஎஸ்டி ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் நம்ம தல அஜித் சாரோட நெக்ஸ்ட் ரேசிங் சீக்கிரம் ஆரம்பிக்க போகுது. அதை பத்தி உங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.